குமரஞ்சேரி முருகனுக்கு அரோகரா. நீங்கள் குமரஞ்சேரி கோவிலுக்கு எப்படி வர்றதுன்ற டீட்டெயிலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குமரஞ்சேரி கோவிலுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சென்னையிலேருந்து பொன்னேரி வந்துட்டு அங்கிருந்து குமரஞ்சேரி வரலாம். இல்லை சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டி வந்துட்டு அங்கிருந்து குமரஞ்சேரி வரலாம். பஸ்ஸில் வரணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பொன்னேரியில் இறங்கிட்டு அங்கேருந்து 36 பணப்பாக்கம் வில்லேஜ் போகிற பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா குமரஞ்சேரிக்கு வந்துடலாம். பஸ்ஸில் வர்றதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா பஸ்ஸு வந்து ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டாலாம் வந்து இருக்காது. ஒரு நாளைக்கு வந்து 4 டைம் தான் வந்து அந்த ரூட்டில் வந்து பஸ் சர்வீஸே இருக்குது. பொன்னேரியிலேருந்து வந்து உங்களுக்கு அரௌண்ட் ஒரு 14 கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் வந்து வரும். பஸ் டைமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6:30, 8:30, 11:30, அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் வந்து 3 PM. So இந்த டைமிங்கில் தான் வந்து உங்களுக்கு பஸ்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இல்லை ஆட்டோவாக இருந்தால் கூட ஓகே அப்படின்றவங்க கும்மிடிப்பூண்டியும் வந்துடலாம். இல்லை பொன்னேரியிலிருந்தும் வந்து நீங்கள் ஆட்டோவிலேயே வந்துடலாம். ஷேர் ஆட்டோவில் ஷேர் பண்ணி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா 100 ருபீஸில் வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாம் டெம்பிளை. இல்லை சிங்கிள் ஆட்டோவில் வந்து நீங்கள் வர போகிறீங்க அப்படின்னா வந்து ஒரு 350லேருந்து 500 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து நீங்கள் ஆட்டோவில் வந்து ட்ராவல் பண்ணலாம். இப்போதைக்கு வந்து குமரஞ்சேரி முருகன் கோவிலில் கூட்டம் செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் வந்து கூட்டம் வந்து அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாம். அதுவும் வந்து ஈவினிங் டைமில் வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கும். மார்னிங் டைமில் வந்து கூட்டம் ரொம்பவே இருக்குது. மற்ற நாட்களில் வந்து கூட்டம் சுத்தமாக இருக்காது. கோவில் நடை திறப்பு அப்படின்றதே வந்து குறைவான நேரம் தான் வந்து இருக்கும். அடுத்த வீடியோவில் கோவில் நடை திறப்பு குறித்த விவரங்களை வந்து பார்க்கலாம். இதை தவிர்த்து கோவிலுக்கு வர்றதில் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் என்னுடைய மொபைல் நம்பரையும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ டைரெக்டாக கூட வந்து கால் பண்ணி டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.